மனுஷங்களை நம்புறதை விட விலங்குகளை நம்புங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அனிமல்ஸையும் நம்பக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
என்னடா சொல்றா?
இந்தோனேஷியால இருக்கிற சால்ட் வாட்டர் crocodiles அப்படின்ற முதலைங்க வந்து மனுஷங்க தண்ணிக்கடியில மூழ்கி உதவிக்கு தத்தளிச்சா எப்படி இருக்கும், அதே மாதிரி அந்த முதலைங்க வந்து மனுஷங்க மாதிரி ஆக்ஷன் பண்ணுமா. இப்படி நம்ம பண்ணுனா கரையில இருக்கிற மனுஷ பையன் எவனாச்சும் நம்மளை பார்த்துட்டு நம்மளை காப்பாற்ற வருவான், அவனை அடிச்சு நம்ம சாப்பிடலாம் அப்படின்றது அந்த முதலைங்களோட மென்டாலிட்டியா.
அடே பேயில போவான். இல்லை இல்லை, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும். என்ன பாருல.
ஸோ இந்த முதலைங்களோட பேர் வந்து உப்பு தண்ணி முதலைகள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து கடல்ல மட்டும் தான் இருக்குமா. ஸோ தப்பி தவறி கூட கடல்ல யாராச்சும் தத்தளிக்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உடனே குதிச்சு காப்பாற்றணும்னு கிளம்பிடாதீங்க, அப்புறம் உசுருக்கு உத்தரவாதம் கிடையாது.
யார நம்புறதுனே தெரியல தாசனா.
அண்ட் இது வரைக்கும் மனுஷங்க மட்டும்தான் மனுஷங்களை ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் அனிமல்ஸும் மனுஷங்களை ஏமாத்திட்டு இருக்குது இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. நீங்களும் இதை இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.